வணக்க மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நிறைய பேர் நம்மக்கிட்ட கைரா பற்றின தகவல் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கீங்க. இன்றைக்கும் நம்மளுடைய டீமில் ஒருத்தர் இணைஞ்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நான் வந்து பார்த்திங்கன்னா 521வது நாட்களாக கைராவில் வந்து பயணிச்சுட்டு இருக்கேன். ஸோ ஒரு நல்ல அருமையான business வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதத்தில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே 6% ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஸோ ஜனவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 6% ப்ராஃபிட் வந்து மைனஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. ஒரு நம்பிக்கையான கம்பெனி. ஸோ தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடங்களில் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நாம் இதில் வந்து இறங்கி சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ தொடர்ந்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறதுனால தான் இந்த வாய்ப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைக்கும்போது பயன்படுத்திக்கிங்க. இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நம்ம உழைப்பை போட்டோம்னா தான் நாம் சம்பாதிக்க முடியும். ஸோ ட்ரெண்டிங்கில் எது இருக்கோ அந்த business ஐ தான் நம்ம எடுத்து பண்ணணும். ஸோ அப்போ தான் நாம் வந்து பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 100 மடங்கு என்ன 1000 மடங்கு லாபம் மட்டும்தான் கிடைக்க போகுது. ஸோ 1% கூட வந்து நமக்கு லாஸுங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம யோசிக்க வேண்டியதே கிடையாது. இறங்கி நம்பி இதில் வந்து நம்ம ஸோ business ஆக எடுத்து பண்ணலாம். ஸோ இல்லை வந்து நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ண முடியாது, ஜஸ்ட்டு நான் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களும் சம்பாதிக்கலாம். இல்லை என்னால் ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க ரெஃபர் பண்ணியும் சம்பாதிக்கலாம். நீங்கள் எப்படி வேணால் இதில் சம்பாதிக்கலாம். குறைஞ்சது 3000 காயினை வாங்கி வச்சு கூட சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். இல்லை 1,00,000 காயினாக கூட நீங்கள் வந்து போட்டு நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். அதெல்லாமே நம்மளுடைய விருப்பம் மட்டும்தான். மாதம் 4%ங்கிற வீதத்தில் நமக்கு ஒரு வருமானத்தை கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து எல்லாரும் வந்துட்டு ரொம்பவும் எளிமையாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு. நம்ம டீமில் வர எல்லாருக்கும் A to Z தகவல் நான் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் என்னிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிங்க. நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், தொடர்ச்சியாக ஒரு நம்பிக்கையான கம்பெனி இருக்கும்போது நம்ம அதை பற்றின வீடியோஸ் நிறையா போடலாம்னு சொல்லி தான் நம்ம கைராவை பற்றின தகவல் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கைராவுடைய business பிளான், அப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் நான் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், கைராவுடைய 3 வருஷம் அந்த ஒரு ஷார்ட்டாக ஒரு ஃபிலிம் மாதிரி வந்து அவங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிற வீடியோஸ் இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக நம்ம அதை பற்றின தகவல் எல்லாமே ஷேர் பண்ண போகிறோம். ஸோ ஒரு நல்ல business கிடச்சிருக்குன்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வருத்தப்படக்கூடாது. ஜனவரிக்கு பிறகு இதனுடைய ரேட் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ நான் 2.40 பைசா இருக்கும்போதே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் வாங்கினப்ப ஸோ 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் 1.5 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ இப்போ என்னுடைய லாபத்தை பாருங்கள். ஸோ நீங்களும் வந்து லாபமாக வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே உடனே வந்து ஜாயின் பண்ணுங்கள். குறைஞ்சது உங்களால் முடிஞ்சதை வந்து காயினை வாங்கி வைங்க. ஸோ உங்களுக்கு ஃப்யூச்சரில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்து காத்துட்டு இருக்குது. ஸோ நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை டச் பண்ணிங்கன்னா நிறையா பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். அதில் KAIRAA KAIT காயின்கிற பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் A to Z தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். உடனே எனக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு கீழவே கெய்ராவுடைய ரெஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களும் இன்னிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிங்க. அது கீழே நம்முடைய காமனான group, WhatsApp community, Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதுலேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே அதில் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி ஒரு நபர் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ பார்த்துங்க, டேட் வந்து பார்த்தீங்கன்னா 27 டிசம்பர் 2024. இன்றைக்கி வந்து நம்மளுடைய டீமில் 3000 காயின் வந்து ஸ்டேக்கிங் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு சொத்து தான். நம்ம ஒரு தங்கத்தில் முதலீடு செய்கிறதுக்கும் நிலத்தில் முதலீடு செய்கிறதுக்கும் கிரிப்டோவில் முதலீடு செஞ்சோம்னா நமக்கு அதில் 100 மடங்கு லாபம் அதிகமாக கிடைக்க போகுது. ஸோ அதனால் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போது இன்றைக்கி நம்ம டீமில் ஜாயின் பண்ணதுக்காக இவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கலாம். மேலும் நிறைய நபர்கள் இதில் வந்து கிரிப்டோ அவேர்னஸ் வந்து எடுத்துக்கிட்டு நிறைய பேர் உள்ளே வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையக்கூடிய கம்பெனி. ஸோ ஏன்னா நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம தனியாக டீட்டெயிலாக அவங்க என்ன ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வீடியோ போஸ்ட் பண்ணலாம். ஸோ இவங்க இன்றைக்கி ஜாயின் பண்ணதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ 8% கமிஷன் வந்து கிடச்சிருக்கு. 3000 காயின் போட்டதுனால 240 காயின் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது மட்டும்தான் அப்படின்னா கிடையாது. ஸோ அவங்க இனிமேல் திரும்பவும் ஆர்ஓஎஸ் மூலிமா ரீஸ்டேக் பண்ணுறாங்க. லைஃப்பில் வந்து அவங்க எப்போ காயின் வாங்கி போட்டாலும் நமக்கு 8% கிடைக்க போகுது. ஸோ மிகப்பெரிய பெனிஃபிட் இவங்க மூலிமா நமக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக ரெஃபர் பண்ணால் மட்டும்தான் கமிஷனா அப்படின்னா கிடையாது. லெவல் 18 வரைக்கும் இருக்குது. 30% நம்ம ரெஃபரல் பண்ணுறது மூலிமா சம்பாதிக்கலாம். ஸோ இதில் எக்கச்சக்கமான வருமானங்கள், ரிவார்ட்ஸ், அவார்ட்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 11,500 காயின் வந்து ஸ்டேக்கிங்கில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ முடிஞ்சவங்க எவ்வளோ வேணால் ஸ்டேக்கிங் போடலாம். குறைஞ்சது 3000 காயின் போடணும். ஆனால் நான் சம்பாரிச்சது பார்த்தீங்கன்னா 17,522 காயின்.
ஸோ இப்போ மதிப்பை பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலில் ரேட்டு போயிட்டுருக்கு. 2.64 பைசாவுக்கு போயிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி நாம் வந்து எவ்வளோ சம்பாரிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ இன்கம் வாலெட் சம்மரியை வந்து டச் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா 27 டிசம்பர் 20 காயின் வந்து லெவல் 4ல் கிடச்சிருக்கு. மூணாவது லெவலில் 540, ரெண்டாவது லெவலில் 120 காயின். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 680 காயின் வந்து கிடச்சிருக்கு. அப்போ நம்ம exchange இல் வந்து உங்களுக்கு கைரா exchange இல் வேல்யூ எவ்வளோன்னு காமிக்கிறேன். ஸோ பை கொடுத்துட்டு ஸோ கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.63 பைசாவுக்கு போயிடுச்சு. ஸோ சீக்கிரமாகவே 3 ரூபா வந்து தொட போகுது. ஜனவரி கன்ஃபார்ம் 3 ரூபா தொற்றும். ஸோ 680 காயினோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1794 ரூபா. கிட்டத்தட்ட 1800 ரூபா. நான் எந்த வேலையுமே செய்யாமல் நான் தூங்கிட்டு இருந்தாலுமே இந்த இன்கம்ங்கிறது அப்பப்போ ஆட் ஆகிட்டு தான் இருக்குது லெவல் வைஸில். ஸோ அப்போ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு business அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம உறங்கி கொண்டு இருந்தாலும் நமக்கு பணம் வந்து ஆட் ஆகுது அப்படின்னா ஸோ அந்த business ஐ நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து 521 நாளாக பயணிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஒரு சிலருக்கு உண்மையாவா அப்படின்னு கேட்பீங்க. இந்த 3 கோடை டச் பண்ணிவிட்டு ஸ்டேக்கிங் கான்டாக்ட் தொட்டுட்டு your staking contact தொட்டேன்னா என்னுடைய ஸ்டேக்கிங் கான்டாக்ட் எல்லாமே காமிக்கும். கீழே வந்தேன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 காயின் ஆரம்பிக்கும் போது போட்டேன். 1 இயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 365 நாள் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் திரும்ப ரீஸ்டேக்கில் போட்டேன். அது பார்த்தீங்கன்னா 156 நாள். கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி நாம் வந்து 521வது நாட்களில் வந்து நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ உண்மையிலே வந்து ஒரு நல்ல business வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ இதை நீங்கள் business ஆக எடுத்து பண்ணுறதுனால பண்ணலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக செஞ்சு வைக்கிறனால பண்ணலாம். ஸோ நீங்கள் எப்படி வேணால் பண்ணலாம். ஒரு நல்ல ஃப்யூச்சர் இந்த காயினுக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.